அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நித்து sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 21 தொடர்ச்சி. பல மாதங்களுக்கு பின்னர் ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதர் எங்கள் கல்லூரிக்கு வந்து பேசினார். அவர் பேராசிரியர் அரங்கநாதனின் பாணியை பின்பற்றியதைக் கண்டேன். கம்பராமாயணத்தில் 4 பாட்டுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பாடி பாட்டை சுவைக்கும் வகையை காட்டினார். அவற்றை மீண்டும் மீண்டும் பாடி சொக்க வைத்தார். எந்த கவிஞன் பேரிலாகிலும் காழ்ப்பு இருந்தால் அவனுடைய செய்யுள்களில் சிலவற்றை பாடமாக வைத்து விடுங்கள், தேர்வுக்கான பகுதியாகவும் போட்டுவிடுங்கள், அப்புறம் யாரும் அப்பாடல்களை தொடமாட்டார்கள் என்று திரு TKC அடிக்கடி சொல்லுவார். பேராசிரியர் அரங்கநாதன் செய்யுள் கற்பித்ததை கேட்டிருந்தால் இப்படி குற்றஞ்சாட்டுகிறார். ஆங்கில வகுப்பு முடிந்ததும் கல்லூரியின் மாடியில் வடகோடியில் இருந்த பௌதீக வகுப்பிற்கு செல்ல வேண்டியிருந்தது. கல்லூரி தரை வளவளவென்று இருந்தது. புது பூட்ஸ் காலோடு நடந்த எனக்கு எங்கே சறுக்கிவிடுமோ என்ற அச்சம் மிக அதிகமாயிற்று. உயிரை கையில் பிடித்து கொண்டு மெல்ல நடந்தேன். விழாமல் போய்ச் சேர்ந்தேன். திருவாளர் கணபதி சுப்பிரமணிய ஐயர் வகுப்பெடுத்தார். குறிப்பிடத்தக்க சிறப்போ குறையோ இல்லை. மேசை மேல் சில ஆய்வுக் கருவிகளை வைத்து சோதனை செய்து காட்டினார். விழிப்பாக பார்த்தோம், விடாமல் எழுதி கொண்டோம். அடுத்து மணியடித்தது. மூன்றாவது காலப்பிரிவில் நாங்கள் தமிழ் வகுப்பிற்கு செல்ல வேண்டும். தமிழ் வகுப்பு நடக்கும் அறை தெற்கு கோடியில் இருந்தது. தரைமட்ட அறையில் நடந்தது. தமிழ் வகுப்பிற்கு சென்று அமர்ந்தோம். இரண்டொரு நொடிகளில் ஓசைப்படாமல் ஆனால் கம்பீரமாக ஒரு பெரியவர் உள்ளே நுழைந்தார். அவரது தோற்றத்தை கண்டதும் நாங்கள் சட்டென்று எழுந்து நின்றோம். எங்களை உட்காரச் சொல்லி பின் அவரும் நாற்காலியில் அமர்ந்தார். தலையில் தூய தலைப்பாகை, சரிகைப்பட்டை மின்னும் தலைப்பாகை. முகத்தை பார்த்தோம். நிறைவான தோற்றம், பரந்த நெற்றி, அதில் சந்தனப்பொட்டு. கண்களோ அமைதியை பொழிந்தன. கத்தரித்து விடப்பட்ட கவர்ச்சியான மீசை கவனத்தை ஈர்த்தது. உயரம் நடுத்தரத்திற்கு மேல். கழுத்திலே டை காட்சியளித்தது. அவர் மேல்நாட்டு பாணியில் சிறப்பாக உடை உடுத்தியிருந்தார். அவருடைய கால் சட்டையும் மேல் சொக்காயும் மடிப்பு களையாதிருந்தன. அன்று கண்டதைப் போலவே என்றும் அவை கசங்காதிருக்க கண்டேன். அவருடைய அகநிலை கசங்கவில்லை என்பதை எடுத்துக்காட்டுவதைப் போன்று அவர் உடை இருந்தது. தமிழ் பாடம் சொல்லத் தொடங்கினார் அப்பெரியவர். அப்போதுதான் அவர் மாநிலக் கல்லூரியின் தமிழையா என்று தெரிந்து கொண்டோம். அவர் பெயர் காரா நமச்சிவாய முதலியார் என்பதாகும். இதை மேல்வகுப்பு மாணவர்களிடமிருந்து பின்னர் தெரிந்து கொண்டோம். அத்தியாயம் 22. மேனாட்டு பாணியில் தோற்றமளித்த தமிழையா எவரையும் அதற்கு முன் நாங்கள் பார்த்ததில்லை. எங்கள் காலத்து தமிழ் பண்டிதர்கள் ஆள்பாதி ஆடைப்பாதி என்பதை உணர்ந்திருந்தார்கள். எனவே குடும்ப நிலை எப்படி இருந்தாலும் கல்விக்கூடங்களுக்கு செல்லும் போது மற்றவர்கள் சிரிக்கும் அல்லது பரிதாபப்படும் நிலையில் போக மாட்டார்கள்.
எனினும் நமச்சிவாயர் அளவு மிடுக்கான உடை எங்களை வியப்பில் ஆழ்த்திற்று. எனவே அவரை பற்றி பின்னர் விசாரித்தோம். அன்றைய மாநிலக் கல்லூரியில் சில பேராசிரியர்களே கார் வைத்திருந்தார்கள். அதிலே ஒருவர் திரு நமச்சிவாயர். நமச்சிவாயருடைய காரே சிறந்த கார் என்று மற்ற பேராசிரியர்கள் வியந்து சொல்வார்களாம். விலை உயர்ந்த காரும் விலையும் பராமரிப்பு செலவும் மிகுந்த உடையும் கொண்டிருந்த நமச்சிவாயர் பேராசிரியரா? இல்லை, தமிழ் பண்டிதர். அந்நியனிடம் நாடு அடிமைப்பட்டிருந்த போது கல்லூரிகளில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது ஆகியவற்றிற்கு பேராசிரியர் பதவி இல்லை. துணை பேராசிரியர் பதவியும் இல்லை. வெறும் பண்டிதர் பதவிகளே இருந்தன. சம்பளம் எல்லா ஆசிரியர்களிலும் மிக மிக குறைந்தது. மாதச் சம்பள விகிதம் ரூபாய் 85 தொடர்ந்து 150 முடியும். கட்டை சம்பளம் வாங்கிய போதும் அவர் சிறியவராக காட்சியளிக்கவில்லை. தோற்றப் பொலிவிற்கு இல்லாத பணம் வேறு எதற்கு பயன்பட்டும் நன்மை இல்லை. இப்படி எண்ணார் போலும் நமச்சிவாயர். நமச்சிவாயர் பிறவிச் செல்வரா? இல்லை, மிக மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். வாழ்க்கையை சென்னை தண்டையார்பேட்டை தொடக்கப்பள்ளி ஆசிரியராக தொடங்கினார். பணிபுரிந்து கொண்டே தமிழை கற்றார். மயிலை மகா வித்வான் சண்முகம் பிள்ளையிடம் 13 ஆண்டுகள் முறையாக இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேறினார். இத்தனை நெடுங்காலம் சென்னையின் ஒரு கோடியிலிருந்து மற்றொரு கோடிக்கு நடந்து சென்று தமிழ் கற்ற உறுதிப்பாடு பலருக்கும் வந்தால் மிகவும் நன்றாயிருக்கும். பின்னர் புனித சேவியர் உயர்நிலைப் பள்ளியிலும், வடசென்னை நார்த்விக் பெண்கள் பள்ளியிலும், வேப்பேரி புனிதப்பால் உயர்நிலைப் பள்ளியிலும் தமிழாசிரியராக தொண்டாற்றினார். மேரி ராணி பெண்கள் கல்லூரியில் தமிழ் பண்டிதர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படி நமச்சிவாயர் விரும்பி அழைக்கப்பட்டார். அக்கல்லூரியை தொடங்கிய போது அதற்கு எதிர்ப்பு எழுந்தது. பெண்களுக்கு உயர்கல்வி எதற்கு என்று பலர் எதிர்த்தனர். பழமை விரும்பிகள் எழுப்பிய எதிர்ப்பு புழுதிக்கிடையில் தொடங்கும் கல்லூரியில் சென்னை நகரில் பலருக்கும் தெரிந்த நமச்சிவாயர் ஆசிரியராவது எதிர்ப்பை குறைக்க உதவும் என்று எண்ணியது அரசு. எனவே பதவி அவரை தேடிச் சென்றது. ஆயினும் கட்டை சம்பளமே. பின் எப்படி பணம் சேர்ந்தது, கார் வாங்க முடிந்தது? நேர்மையான வழியில்தான் வருவாய் மிகுந்தது. ஊர் அறிய முறையாகவே நிறைய சம்பாதித்தார். அது என்ன வழி? தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.